Welcome ஹாலுக்கு போகலாம். இதுவும் வந்து நம்ம கட்டி முடிச்சுட்டு ஒரு ஹோம் டூர் பார்க்கலாம். ஃபுல்லாக சென்ட்ரிங் அடிச்சுட்டு இருக்காங்க மேலே. நான் பேசுகிற சத்தி காலையிலேயே, அதாவது சனிக்கிழமையே, அது எந்த அளவுக்கு சாத்தியம் பாருங்க. அங்கதான் வேலை போயிட்டு இருக்கு.
அது மேலையா நானா?
இதான் நம்மளுடைய ஹால்.
என்னதுமா?
Hi friends, welcome to Santhiya's kitchen. அனைவருக்கும் வணக்கம்ங்க. எப்படி இருக்கீங்க? நானும் வந்து வீட்டு வேலை போயிட்டு இருக்கிறேன். அப்பப்போ அப்டேட் கொடுக்கணும்னு நினைப்பேன். பிஸியாக போயிட்டு இருந்தால வந்து வீடியோ பண்ணவே முடியல. இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பாக வேலைகள்லாம் போயிட்டு இருக்குங்க. ஏன்னு கேட்குறீங்களா? வந்து roof போட போகிறோம். அதை பற்றின பதிவு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம roof போகிறதுக்கு என்னென்ன வேலைகள் போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இடம் வந்து இதுக்கு முன்னாடி எங்கள் மாடி தோட்டமாக இருக்கும்போது எந்த பிளேஸாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கீரைகள்லாம் விதைப்போம் இல்லையா, அந்த இடம் இது. அதாவது ஸ்டெப் ஏறி வரும்போது இங்கே கீரைலாம் இருக்கும் இல்லையா, அந்த பிளேஸ். இந்த தண்ணி டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த பக்கம் இருந்தது. இப்போ வந்து நம்ம இங்கே மாற்றி வச்சிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே வந்து வேலைகள்லாம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வாங்க, உள்ள வாங்க, நியூ ஹோம்க்கும் வாங்க. இதுவும் வந்து ஒரு ரூம்ங்க. அப்படியே வாங்க நம்ம வந்து welcome ஹாலுக்கு போகலாம். இதுவும் வந்து நம்ம கட்டி முடிச்சுட்டு ஒரு ஹோம் டூர் பார்க்கலாம். roof போடுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சென்ட்ரிங் அடிச்சுட்டு இருக்காங்க மேலே. நான் பேசுகிற சத்தம் கேட்குதான்னு தெரியல, ஏன்னா அவ்வளோ வந்து வேலை போயிட்டு இருக்கு, ஒரே சத்தமா இருக்கு. நீங்கெல்லாம் வந்து அடிச்சுட்டாங்க ஒவ்வொரு இதுவாக போயிட்டு இப்போ மேலே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம மேலேயும் போயிட்டு பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம் இருக்கு. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ், நம்ம உள்ள வர வழி. ஹால் இது. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் வந்து ஹால். இதான் நம்மளுடைய ஹால். இந்த வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 டேஸாக வந்து போயிட்டு இருக்குங்க. அங்கே உள்ள ஒரே சத்தமாக இருக்காது, தான் இங்கே வந்து பேசுகிறோம். இந்த இடம் வந்து பால்கனியாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையிலேயே, அதாவது சனிக்கிழமையே பார்த்தீங்கன்னா காலையில வந்து போட போறாங்க. விடிய காலம்பரை போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கான். அதனால வந்து மிக்சடு ஜல்லி தான் நம்ம போட போறோம். காலையிலே வந்து நாங்கள் போட்டு கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. காலையில வந்து எடுக்க முடிஞ்சா அதையும் எடுத்து நான் உங்களுக்கு கவர் பண்றேன். இப்போ மாடியில போயிட்டு நம்ம என்ன வேலை நடக்குதுன்னு அப்படியே பார்க்கலாம். மேலே வர்றதுக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏன்னா எதுவுமே பிடிப்பு இல்லை. அது அவங்க பாருங்க, அங்கதான் வேலை போயிட்டு இருக்கு. ஃபுல்லா பிஸியா பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். அது மேலேயா நானா?
நம்ம பெரியவங்கலாம் பார்த்தீங்கன்னா, எதையுமே அனுபவப்படாம சொல்லவே இல்லைங்க. ஒரு வீட்ட கட்டி பாருங்க, கல்யாணத்த பண்ணி பாருங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவ்ளோ வேல, அவ்ளோ பிஸி. இப்போலாம் பார்த்தீங்கன்னா, சரியா ரெசிபி வந்து போட முடியாததுக்கு இதுவுமே ஒரு காரணம். ஏன்னா டைம் வந்து அப்படியே பிஸியா போயிட்டுருக்குங்க. இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 5, 6 மணி நேரம் நமக்கு குடுத்தா கூட பத்தாதுன்ற மாதிரி போயிட்டுருக்கு. இந்த வீடியோ எடுக்கும்போது டைம் பார்த்தீங்கன்னா, ஒரு 4:30க்கு மேல இருக்குங்க. அவங்களுக்கு டீலாம் போட்டு குடுத்துட்டு, அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா, வீடியோக்கு கடகடன்னு ரெடி ஆயிட்டு நான் வந்து போய் எடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். எல்லா வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா, பரபரப்பா போயிட்டு இருக்குங்க. ஏன்னா நாளைக்கு போட்டாகணும், நாளைக்கு காலைலன்றதுனால பிஸியா போயிட்டுருக்கு.
இவங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே 6 o'clock 6:30க்குள்ளே முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா போகும்னு நினைக்கிறேன் போயிட்டு இருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 7 o'clock மேலே தான் கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நைட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. நைட் வந்து பார்த்தீங்கன்னா டின்னருக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு மாடிக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா பிஸியாக ஒர்க் போயிட்டு இருந்து லைட்டு வெளிச்சம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தவங்க வந்து இருட்டில் தெரியாமல் எதுவும் பண்ணக்கூடாதுங்க பயங்கரமாக லைட் செட்டிங்லாம் போட்டுருந்தாங்க. நல்லா வந்து சூப்பராக இருந்தது. ஏன்னா கீழேயே அவ்வளோ வெளிச்சமாக இருந்தது. நானும் கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டு படுக்கலான்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட் வந்து செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு டீ கொடுன்ற மாதிரி அடுத்த ரவுண்டு டீ கொடுமா அப்படின்னு கேட்டார். சரி ஒரு 11 மணிக்கு மேலே இருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு திரும்பவும் படுத்து எழுந்தாங்க. ஒரு 3 மணி நேரம் தான் படுத்திருப்போம். நெக்ஸ்ட் டே மார்னிங் விடியற்காலை 5 மணி. அதாவது இந்த வீடியோ எடுக்கிற டைம் தான் 5 மணி. அவங்க வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டாங்க. நம்மளும் வந்து ஒரு முன்னாடியே எழுந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு வந்து நானும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு வந்து அவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு அவங்களுக்கு டீலாம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்த டைமுக்கு வந்து எல்லாமே ரெடியாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்துலேயே போட்டுட்ருப்பாங்க. பட் ஓகே ஃப்ரைடேங்கிறனால நம்ம ஒரு சுக்கிர ஓரை 6 to 7 வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா அதுவாக தானாக அமையும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லாமே தானாக அமைஞ்சது. அப்படியே பார்த்தீங்கன்னா 6 o'clockலேருந்து 7 o'clockக்குள்ளே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கரெக்டாக 6:30க்கெலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே நல்லபடியாக பார்த்தீங்கன்னா போட்டு முடிச்சாச்சு. என்னால் வந்து ஃபுல்லாக நின்று பார்க்க முடியல. நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா கீழே கட்டும்போது நாங்கள் வேறு இடத்துல இருந்தோமா, அவர் தான் வந்து பார்த்துப்பாரு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபுல் வேலைக்கும் வந்து கிட்ட இருந்தே பார்க்கறது. அதனால் என்னால் வந்து பார்க்க முடியல. இன்றைக்கி வந்து நேத்ராக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடகடன்னு பண்ணிட்டு போனால், இல்லை இல்லை இப்போ மேலே வேண்டாம் வராதிங்க, தண்ணியெல்லாம் ஒழுகுது அப்படின்ட்டாங்க. சரி அது முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து போயிட்டு பார்த்தேன் மேலே வந்து எப்படி இருக்குது, என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா roof போட்டாலே பாதி வீட்டு வேலை முடிஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த roof போடுறதுல கொஞ்சம் டென்ஷன் பரபரப்பு இருந்தது. ஏன்னா நைட்டெல்லாம் வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. படுத்ததும் லேட்டு. அவங்க விடியற் காலம்பரை வேற வரேன்னு சொல்லியிருந்தாங்களா, தூக்கமே வரல. திக் திக் நிமிடங்கள் மாதிரி நம்ம தூங்கிடுமோன்ற ஒரு இதுலேயே இருந்தது. எனக்குமே சரி, என் ஹஸ்பண்டுக்குமே சரி. அவர் பாவம் சுற்றிட்டே இருந்தார். அப்படியே விடியற் காலம்பரை அவங்க வர்றதுக்கு முன்னாடியே எழுந்து ரெடி ஆகிட்டு போய் பார்த்துட்டு இருந்தாரு. நானும் கடகடன்னு எழுந்து வீட்டில் பூஜை வேலையில லஞ்ச்லாம் முடிச்சாதான் நம்ம போய் பார்க்க முடியும்னு நினச்சேன். பட் என்னால் மேலே வந்து போக முடியல. ஃபர்ஸ்ட் போயிட்டு பார்த்துட்டு பூஜை பண்ணுறதுலாம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அது போடுற டைமுக்கு என்னால் போக முடியல. ஏன்னா நேத்ராக்கு நான் தலையெல்லாம் வாரி விடணும், ஸ்கூலுக்கும் டைம் ஆகுது. அந்த வேலையுமே பார்த்துட்டு இருந்தேன். நம்ம வந்து மிக்ஸ்டு ஜல்லி தான் போட்டோங்க. அவங்க வந்து எப்படி பண்ணி கொடுப்பாங்க அந்த டென்ஷன் அந்த இதெல்லாமே கொஞ்சம் இருந்தது. ஏன்னா விடிய காலம்பரை வந்து போடுறேன்னு சொன்னதுனால அந்த டீமுமே பார்த்தீங்கன்னா வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்குமே ஒரு thanks சொல்லிடலாம் இந்த இடத்துல வந்து. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையை வந்து கரெக்டாக வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுட்டுக்கான அமௌண்ட் எல்லாமே வந்து நம்ம கொடுத்து அவங்களையுமே வந்து சாட்டிஸ்ஃபையாக நம்மளும் அனுப்பியிருந்தோம். எங்களுக்கும் வந்து சாட்டிஸ்ஃபையாக வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சுங்க. அது போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கல இல்லையா? நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேங்க. எந்த ஒரு விஷயமும் ஈஸியாக நம்ம கைக்கு வந்துடாதுங்க கஷ்டப்படாமல். நம்ம வந்து கஷ்டப்படுறோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். தூரத்தில் இருந்து பார்க்குறவங்க இவங்க என்னப்பா வீடியோ பண்ணுறாங்க, இவங்க என்னப்பா வீடு கட்டுறாங்க, அவங்களுக்கு என்னென்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறீங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் வந்து பார்க்குற ஷார்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து 2 மணி நேரம் வந்து டைம் ஒதுக்கணுங்க. நான் ஒவ்வொரு ஷார்ட்ஸ் பண்ணும்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெசிபியோ இல்லை ஒரு வீடியோ நம்ம பண்ணுறோன்னா அதுக்கு வந்து நம்ம டைம் ஒதுக்குறோம். நம்ம வேலைங்கன்னு அதை ஒரு வேலையாக நினச்சி தான் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்னென்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. தூரத்துலேருந்து பார்க்கும்போது எல்லா விஷயமும் வந்து ஈஸி தான், யார் வேணால் பண்ணலான்னு தோணும். அதை நம்ம வந்து இறங்கி பண்ணும்போது தான் தெரியும் அதில் இருக்க கஷ்டம் என்னென்னு. நான் ஸ்டார்டிங்கில் வந்து நான் வீடியோ பண்ணும்போது நானுமே நினச்சேன் எல்லாரும் பண்ணுறாங்க பண்ணலான்னு. நம்ம ஒரு வேலை பண்ணும்போது தான் வந்து நமக்கு தெரியும் அதில் வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு. ஸோ யாரையுமே வந்து ஈஸியாக வார்த்தையால் வந்து அவங்க செய்கிற வேலையை ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி சொல்லிடாதீங்க. நீங்கள் பண்ணுற வேலை எப்படி வந்து கஷ்டமோ அதே மாதிரி தான் எல்லாமே. எதுவுமே ஈஸியாக யார் கைக்குமே வந்துடாது. அந்த மாதிரி யாரையுமே வந்து சொல்லாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.